வணக்கம். இந்த பூமியில் நம்ம பிறந்ததே நம்முடைய கடமைகளை செஞ்சு வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கே. அப்படியாக இந்த வாழ்க்கையில் இன்ப துன்பம் மாறி மாறி வரும் சமயங்களில் மிகவும் சுலபமாக நடக்கிற விஷயங்கள் கூட பல தடங்கல்களை சந்திக்க நேரிடும். அப்போது நம்ம ரொம்பவுமே வருந்துறது உண்டு. அப்படியான நேரத்தில் நம்ம உடைஞ்சு போகாமல் இறைவனை மனதார வழிபாடு செய்து சில பரிகாரங்கள் செய்ய நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் தடங்கள் விலகி அந்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். இந்த காரிய தடங்கள் ஏற்படும் பொழுது செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் பலரும் மாவிளக்கு பரிகாரத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பலருக்கும் இந்த வழிபாட்டை பற்றிய முக்கியத்துவம் தெரியறதில்லை. நம்முடைய காரிய தடைகள் விலகணும் அப்படின்னா மாவிளக்கு பரிகாரத்தை வீட்டிலேயே செய்யலாம். நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அப்படியாக விருப்பங்களை நிறைவேற்றும் திருப்பதி வெங்கடாசலபதிக்காக சனிக்கிழமைகளிலும் விநாயகர், முருகன், மாரியம்மன், காளியம்மன், காமாட்சி அம்மன் போன்ற தெய்வங்களிடம் விருப்பத்தை தெரிவிக்க விரும்பினால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளிலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இடித்து சலிச்சு எடுத்து வச்ச பச்சரிசி அல்லது தினை மாவில் ஏலக்காய், வெள்ளை வெள்ளைப்பாகு சேர்த்து கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். அதை காமாட்சி விளக்கு போல் குழிவாக பிடிச்சிட்டு அதுக்குள்ளே நெய் விட்டு பஞ்சு திரி போடணும். மேலும் நம்ம இஷ்ட தெய்வத்தின் முன் ஒரு வாழை இலை அல்லது தாம்பாளத்தின் முன் இரண்டு தேங்காய் முறிகள், பழம், வெற்றிலை பாக்கு மற்றும் மாவிளக்கை வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கேற்றியதும் நாம் எந்த தெய்வத்தை நினைத்து ஏற்றுகிறோமோ அந்த தெய்வத்தின் பாடல்களோ மந்திரங்களோ சொல்லி வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. இந்த விளக்கு கட்டாயமாக இருபத்தி நாலு நிமிடங்களாவது எரியறது அவசியம். அதுக்கப்புறமா நம்ம விருப்பங்கள் நிறைவேறியதுக்கு முடிஞ்சதுக்கப்புறமா இந்த மீண்டும் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியது அவசியம். இந்த வழிபாடு பொதுவாகவே பார்த்திங்கன்னா குலதெய்வங்களுக்கு செய்யப்படுது. இந்த வழிபாட்டினை மாவிளக்கு ஏற்றுதல், மாவிளக்கு பார்த்தல்னு பல பெயர்களில் சொல்லுவாங்க. சமயங்களில் நமக்கு தீராத தலைவலி, கால்வலி, கைவலி, உடல் வலி இந்த மாதிரி பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறது உண்டு. அதிலிருந்து விடுபட மாவிளக்கு ஏற்றுவது ரொம்பவுமே நல்லது. அதிலிருந்து நம்மளால் பூரணமாக குணமடைய முடியும். அவர்களுக்கு எந்த பகுதியில் வலி ஏற்பட்டு அவதிப்படுறாங்களோ அந்த பகுதியில் மாவிளக்கை ஏற்றி வழிபடுவாங்க. அப்படி மாவிளக்கு ஏற்றி வழிபடும் போது அம்மன் தங்களோட நோய்களை குணப்படுத்துறதா நம்புகிறாங்க. அவ்வாறான வேண்டுதல்களின் போது நோயுற்றவரை படுக்க வைத்து மாவிளக்கை வாழை இலையின் மீது வைத்து கண்கள், கைகள், மார்பு, வயிறு உறுப்புகளின் மீது வச்சு எடுப்பாங்க. மாவிளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரியிட்டு விளக்கேற்றுவதும் நல்லது. நல்லெண்ணெய் விடவுமே நெய் வந்து ரொம்பவுமே சிறப்பானது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.